புகழும் புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. மேலும் அவரின் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்களின் மீதும், தாபிஈன்கள் மீதும், தபா தாபிஈன்கள் மீதும், குறிப்பாக இந்த மன்றத்தில் அமர்ந்திருக்கும் நம் அனை அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அருளும் அன்பும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். والسابقون الأولون والمهاجرين والأنصار الذين اتبعوه. அல்லாஹு தஆலா சஹாபாக்களை குறித்து குர்ஆனிலே கூறுகின்றார். முந்தியவர்கள் முதலாமவர்கள் என்று சொல்லி முதலில் முஹாஜிர்களை கூறுகிறார், இரண்டாவதாக அன்சாரிகளை கூறுகிறார், மூன்றாவதாக அவர்களை பின்பற்றக்கூடியவர்களை கூறுகிறார் அல்லாஹு தஆலா. நாம் கவனிக்க வேண்டும், நான்காவதாக ஒரு பிரிவு இல்லை என்பதை நாம் இங்கே இருக்கக்கூடிய அனைவரும் விளங்க வேண்டும் என்பதை நான் சொல்லுகின்றேன். எனவே சஹாபாக்கள் விஷயத்தில் சரியான கருத்து கொள்ளாதவர்களுக்கு இந்த பட்டியலில் இடம் இடமில்லை என்பதை நாம் விளங்க வேண்டும். வல்லதீன தபஅூஹும் பிஇஹ்சானின் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு. நாம் முன்னாலே கூறப்பட்டுள்ள இந்த மூன்று மூன்று நபர்களை நாம் பின்பற்ற வேண்டும். ஒன்று முஹாஜிர்களா இருக்கணும், அல்லது அன்சாரிகளா இருக்கணும், அல்லது அவர்களை பின்பற்றக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். அல்லாஹு தஆலா சத்திய சஹாபாக்களை நேசிப்பவர்களாகவும் அவர்களை பின்பற்றக்கூடியவர்களாகவும் நம்மை ஆக்கி வைப்பானாக. ஆமீன். அந்த சஹாபாக்கள் எல்லாரும் சிறப்புக்குரியவர்கள் என்றாலும் இந்த இடத்தில் அன்சாரிகளை பற்றி நான் உங்களிடத்தில் பேச சில விஷயங்களை பேச இருக்கின்றேன். முதலில் அன்சார் என்றால் என்ன? அன்சாரிகள், அன்சார் என்றால் அன்சார் என்ற பெயர் நானோ அல்லது நீங்களோ வைக்கவில்லை, மாறாக அல்லாஹு தஆலா அவர்களுக்கு அன்சாரிகள் என்ற பெயர் வைக்கின்றான். அன்சார் என்றால் உதவியாளர்கள் என்று பொருள். மக்காவிலே இருந்து புலம்பெயர்ந்த, அதாவது ஒன்றுமில்லாதவர்களாய், ஏன் பல பேர் அடுத்த உணவுக்கு வழி இல்லாதவர்களாய் மட்டுமல்ல, அது மட்டுமல்லாமல் உடை உடுத்த உடை இல்லாதவர்களாய் அவர்கள் மக்காவிலே இருந்து மதி மதீனாவிற்கு வந்த பொழுது அவர்களை தம் தங்களுடைய வீட்டின் உறுப்பினராக அவர்களை வரவேற்று அவர்களுக்கு அடை அடைக்கலம் கொடுத்து அனைத்திலும் பாதி கொடுத்த பெரிய உதவி செய்த அன்சாரிகள் இவர்களுக்கு குர்ஆனே பெயர் வைக்கிறது அன்சாரிகள் என்று. நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும், அன்சாரிகள் அவர்கள் தியாகங்கள் எப்படி இருக்கின்றன என்பதை. உதாரணமா சொன்னா உங்களுக்கு தெரியும், உலகத்தில் அதாவது உலகத்துல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறோம், அல்லது ஒரு நாட்டில இருந்து நம்ம வந்து இன்னொரு நாட்டுக்கு போறோம்.
புலம்பெயர்ந்து போகும்போது அங்க நாம செல்லும் போது பல சமூகங்களை நாம் பார்த்திருக்கின்றோம். அவர்களுக்கு அவலத்தை சந்தி சந்தி சந்திக்கிறார்கள். அவர்கள் எப்படி பார்க்கப்படுவாங்கன்னா, மூன்றாம் தர மூன்றாம் தர குடிமக்களாகவும் நான்காம் நான்காம் தர குடிமக்களாகவும் அவர்கள் பார்க்கப்படுவார்கள். பத்தோடு பதினொன்றா பதினொன்றாக கூட இல்லாமல் அவர்கள் வெளிநாடுகளிலிருந்து வருபவர்கள். அவர்கள் என்றும் ஒரு தனியாக அவர்களை அவர்களை மதிக்க மாட்டார்கள். அவர்கள் அவர்களுக்கு இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய சலுகைகள் கொடுக்க மாட்டார்கள். நாம் பார்க்கின்றோம், பல்வேறு நாடுகளில் இதை போல வெளிநாடுகளிலிருந்து வருபவர்களை அவர்களுக்கு மதிப்பு கொஞ்சம் குறைவாக கொடுப்பாங்க. நம்ம இந்த இடத்துல ஏன் பார்க்கணும்னா, அதாவது மதீனாவில இருந்து மக்காவில இருந்து மதீனாவுக்கு வந்து அன்சாரிகள் வராங்க. எப்படி என்றால், அதாவது ஒரு வீட்டுல இருந்து ஒரு ஆள் வெளிநாட்டுக்கு விசா எடுத்து போனா வேற, அது வேற. ரெண்டாவது என்னன்னா, ஒரு குடும்பத்துல மொத்தமா விசா எடுத்து வெளிநாட்டுக்கு போறாங்க, அது வேற. மொத்தமா ஒரு ஊரே வருகிறது, மக்காவிலிருந்து மதீனாவின் பக்கம் ஒரு ஊரே, ஒரு சமூகமே வருகிறது. அந்த சமூகம் ஒரு முஸ்லிம் சமுதாயமே வருகிறது. எப்படி என்றால், அவருடைய அவருடைய முழு முகவரியை மக்காவிலே விட்டு விட்டு மதீனாவை முகவரியாக வைத்து அவர்கள் சிதற் செய்து வராங்க. அப்பொழுது அன்சாரிகள் முகம் சலிக்காமல் அவர்களை வரவேற்று அரவ அரவணைத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சாரிகளை பற்றி இப்படி கூறுகிறாங்க. எப்படி துஆ செஞ்சாங்கன்னா, அன்சாரிகளின் பாவங்களை மன்னிப்பாயாக, அவர்களின் மக்களின் பாவங்களை மன்னிப்பாயாக என்று அவர்களை இன்றளவும் இன்றளவும் இருக்கக்கூடிய தொடரும் இன்றளவும் அந்த நீளும் துவாவில் தொடர்கின்ற அன்சாரிகள் எத்தனையோ பேருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவா உண்டு. அதாவது முதல்ல வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், யார் இந்த அன்சாரிகள்? மதீனாவிலிருந்து பிறந்து மதீனாவில் பிறந்தாங்களா? இவங்க வந்து யாரு, எங்க இருந்து வந்தாங்க? அதாவது அன்சாரிகள் என்று சொன்னால், யமன் என்ற ஒரு ஒரு இடத்திலே அவர்கள் இருந்தார்கள். இருந்த பொழுது அவர்களுக்கு திடீரென்ற ஒரு வெள்ளம் வந்தது. வெள்ளம் வந்த போது அங்க இருக்கக்கூடிய ஒரு ஜோஸ் ஜோசியக்காரர் சொல்ற அந்த மாதிரி, இதுக்கு மேல உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பாதுகாப்பு இல்லை, நீங்க வந்து வேற ஊரின் பக்கம் செல்லு செல்லுங்க அப்படி அன்சாரிகள் சொல்றாங்க. அப்ப அவங்க வந்து எஸ்ரீம் என்ற ஒரு இடத்துக்கு போறாங்க. அந்த போகும் பொழுது சில யூதர்கள் வழிமறைக்கிறார்கள். அவங்க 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 வழிமறைக்கிறாங்க. நாங்க வந்து உங்களுக்கு தங்கள் தங்குவதற்கு எல்லா ஏற்பாடும் செய்யறோம். ஒரே ஒரு நிபந்தனை, அதாவது வித்தியாசமான நிபந்தனையை அந்த யூதனின் தலைவன் எடுத்து வைக்கின்றான். என்னவென்று சொன்னால், உங்களிலே இருக்கும் பெண்களை நீங்கள் திருமணம் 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 முடிச்சீங்கன்னா முதல் முதலிரவு எங்கள் யூதர்கள் இடம் இடம் வந்துதான் உங்கள் பெண் வந்து முதலிரவு முடிச்சுக்கணும் அப்படின்னு ஒரு நிபந்தனை போடுறாங்க. அதாவது அந்த இடத்துல வந்து அன்சாரிகள் யாருன்னா ஒரு ஒரு கூட்டம் அஸ்வத் என்ற கூட்டம், ஹவுஸ் ஹவுஸ்கள், இன்னொரு கூட்டம் கூட்டத்தின் பெயர் ஹஸ்ரஜ்கள். இந்த இரண்டு கூட்டமும் தான் அன்சாரிகள் என்று நாம் வரலாற்றிலே காண்கின்றோம். இந்த இரண்டு கூட்டமும் அந்த நிபந்தனை ஏற்றுக்கொள்கிறது. ஏற்றுக்கொண்ட பிறகு பெண்களிலே ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண்ணிற்கு திருமணம் ஆகிறது. உடனே திருமணம் ஆன உடனே அந்த யூதரின் பக்கம் வந்து போறாங்க. போனவுடன் அந்த பெண்மணி சொல்கிறார், தங்களுடைய ஹிஜாபை அவிழ்த்து விட்டு, நீ உன் கூட தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு, இந்த மாதிரி வேற ஒரு வேறொரு மனிதன் கூட இந்த மாதிரி முதலிரவு கழிக்க சொல்றீங்க, உங்களுக்கு வெட்கமா இல்லையா, உங்களுக்கு கூச்சமா இல்லையா என்று கேட்டபொழுது அவர்களுக்கு கடுமையாக கோபம் வந்த பொழுது அந்த அன்சாரிகளுக்கும் அந்த யூதர்களுக்கும் இடையே ஒரு யுத்தம் நடந்தது. அந்த யுத்த அந்த யுத்தத்திலே அன்சாரிகள் வெற்றி பெற்றார்கள். வெற்றி பெற்று வெற்றி பெற்றவுடன் அந்த யூதர்கள் மண்டியிட்டார்கள். மண்டியிட்டவுடன் அப்பொழுது அப்போதான் போறாங்க, மக்காவுக்கு போறாங்க. அந்த யஸ்ரிப் என்ற நாட்டிலிருந்து அப்போதான் வந்து அந்த மனிதர்கள் எல்லாம் மக்காவுக்கு போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பன்னெண்டு வருடங்களுக்கு பிறகு அவங்க மக்காவுக்கு போகும் பொழுது ரெண்டு முதல் முதல் ரெண்டு ரெண்டு பேர், அடுத்த வருஷம் நாலு பேர், அடுத்த வருஷம் எட்டு பேர் மாதிரி போகும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கிருந்து வருகிறார்கள். தனியாக ஒரு ஆளாக வரவில்லை, மாறாக அவர்கள் ஒரு சமூகமே ஒரு பெரிய கூட்டத்தை அவர்கள் கூட்டி வராங்க. கூட்டிட்டு வரும் பொழுது அன்சாரிகள் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தாங்க. அதாவது இந்த இடத்துல நான் வந்து சிந்தித்து பார்க்கணும். இன்னொரு ஒரு சம்பவம் சொல்லி முடிச்சு கொள் முடிச்சு கொள்றேன். அதாவது சாதிபுனு அப்பாதா இவர் வந்து ஹஸ்ரஜ் ஹஸ்ரஜ் என்ற கூட்டத்தின் தலைவர். ஹுனைன் என்ற போரின் போது ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. ஹுனைன் என்ற போர் முடிகிறது. முடிந்தவுடன் மதினாவாசிகளுக்கு எதுவும் கிடைக்கவில்லை என்ற சலசலப்பு அவர்களுக்கிடையே ஏற்படு ஏற்படுகிற பொழுது சாதிபுனு உபாதா இவர்தான் தலைவர். இவர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் போய் சொல்றாரு. இந்த மாதிரி என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி மதினாவாசிகளுக்கு ஒண்ணுமே கிடைக்கலன்னு பேசி யோசிக்கிறாங்க. யா ரசூலுல்லாஹ், நீங்க எங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்க கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சாதிபுனு உபாதா உங்களுடைய உங்களுடைய கருத்து என்னவென்று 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 அப்படின்னு கேட்டாங்க. அந்த அவர் சொல்றாரு, அந்த கூட்டத்தை நானும் ஒருத்தன் தான், இந்த கூட்டத்தில் வைத்த கருத்து தான் நானும் உங்க உங்களிடத்தில் வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, எல்லாத்தையும் ஹஸ்ரஜ்கள் மற்றும் ஹவுஸ்கள் எல்லாத்தையும் ஒன்று கூட்டுங்க, நான் வரேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். சொன்ன பொழுது சாதிபுனு முஆத் மற்றும் உபாதா இவர்கள் இரண்டு வீரர்கள் இரு தலைவர்களும் அனைத்து அன்சாரிய மக்களையும் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அலா தர்ஃபவுன இன்ன الناس يعودون بالشاة وأنتم تعودون إلى رحالكم رسول الله صلى الله عليه وسلم.
எல்லா மக்களும் கனிமத்தில் கிடைத்த ஆடு மாடுகள் மற்றும் ஒட்டகங்களை எடுத்துக்கொண்டு வீடுக்கு வீட்டுக்கு சென்றார்கள். ஆனால் அன்சாரிகளை நீங்கள் ரசூலுல்லாவை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்க, இது உங்களுக்கு பெரிய விஷயமா தெரியல? உங்களுக்கு எது பிடிக்கும், ஆடு மாடுகள் பெரியதா அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரியதா என்று கேட்ட பொழுது அவர்கள் நபி நபியே உங்களுடைய கண்ணியம் தான் எங்களுக்கு முக்கியம் என்று அவர்கள் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து புகழ்பெற்ற வார்த்தைகளை அவர்கள் அன்சாரிகளை பற்றி சில விஷயங்களை கூறுறாங்க. இன்னொரு சம்பவம், அதாவது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, நபி ஸல்லல்லாஹு எல்லாரும் வந்தாங்க, அன்சாரி எல்லாம் வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அந்த மதீனாவின் பக்கம் எப்படி வந்தாங்கன்னா, உதாரண ஹதீஸ் சொல்றாங்க, லம்மா தகல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் மதீனா இஸ்ததார குல்லு ஷை. நாயகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வரும்பொழுது மதீனாவிற்கு நுழைந்த நாளில் அந்த மதீனாவில் உள்ள அனைவரும் பிரகாசிக்கு பிரகாசித்தவர்களாக இருந்தார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சில ஒரு ஒரு விஷயம் சொல்லி முடிச்சுக்கிறேன். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூறுறாங்க, வாழ்க்கையில எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சந்தோஷமே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று என்னைக்கு வந்தாங்களோ அதே போல சந்தோஷம் எங்களுக்கு வாழ்க்கையில இதுவரை வந்ததே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அவங்க வந்து அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு நாம் கவனிக்க வேண்டும். இந்த இடத்தில் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு அன்சாரியாக இருக்கின்றார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துக்கு வராங்க. அப்போ வந்து சில சின்ன சின்ன குழந்தைங்க இந்த மாதிரி ஒரு பைட் படிக்கிறாங்க, தலால் பத்ரு அலைனா மின் சதியாசில் வதா. இந்த மாதிரி ப-, பைட் படிக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குழந்தைகள் சொல்லிக்கிறாங்க, அத்துஹிப்புனனி, குழந்தைகளே என்னை உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்று கேட்ட பொழுது அந்த குழந்தைகள் நான் முஹிப்பு யா ரசூலல்லாஹ் அப்படி அந்த குழந்தை சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன உஹிப்புக்கும் என்று அந்த குழந்தைகளை குழந்தைகள் சொல்கிறார். எனவே அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் சஹாபாக்களை, சஹாபாக்கள் அன்சாரிகளை அ-, அவர்கள் அரவணைத்ததை போல வெளிநாடுகளில் இருந்து வரும் மக்களை நாமும் அரவணைத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்திலே நாம் அவர்களுடன் சேர்ந்து வாழ, சேர்ந்து இருக்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா எனக்கும் இங்கே இருக்க அமர்ந்திருக்கும் உங்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.